Pranavam தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய தினம் மௌனம் என்றால் என்ன என்பதை பற்றி ஒரு சில வினாடிகள் சிந்திக்கலாம். மௌனம் என்பது முடிந்த நிலை. உலக வாழ்வியலில் மௌனம் என்பது முடிந்த நிலையாக கருதப்படுகிறது. ஆதி நிலையிலும் மௌனம், முடிந்த நிலையிலும் மௌனம். ஆதி நிலை மௌனமாக இருக்கும் பொழுது கரு உண்டாகாமல் இருக்கிறது. முடிந்த நிலையில் கரு உற்பத்தியாகி மானிட வாழ்க்கையாகி மானிட வாழ்க்கையின் பல்வேறு கோணங்களில் வாழ்ந்து திரிந்து அலைந்து உழன்று புரண்டு மற்றபடி எல்லா விஷயங்களிலும் அனுபவங்களை பெற்று அனுபூதியாகி அந்த அனுபூதியின் தன்மையில் எல்லாம் சர்வமும் அடங்கும் பொழுது பஞ்சபூதங்களும் பஞ்ச பொறிகளும் பஞ்ச பொறியியல் ரசங்களும் தன்மாத்திரைகளும் பஞ்ச வெளிகளும் பஞ்ச பாத்திரங்களும் எல்லாமே அடங்கி ஒடுங்கி இருக்கும் பொழுது மௌனம் என்ற மலர் பூக்கிறது. மௌனம் என்ற மலர் பூக்கும் பொழுது தானாகவே அந்த மலரினுடைய வாசம் பல திசைகளிலும் பறந்து செல்கிறது. அந்த மலரின் வாசத்தை உணர்கின்ற வண்டுகள் அங்கிருந்து புறப்பட்டு அந்த மலருக்குள் இருக்கும் தேனை உண்ண வருகின்றன. இதற்கு உத்தரவாதமாக உதாரணமாக இதை சொல்கிறார்கள். மனம் பற்றி, மனத்தினுடைய தன்மைகள் பற்றி, மனத்தினுடைய அனுபவங்களை பற்றி, மனதினுடைய போக்கு பற்றி மனிதன் சிந்திக்க துவங்குகின்ற காலத்திலிருந்தே இந்த வாசமானது ஆரம்பமாகிறது. அது ஆரம்பமாகும் பொழுது மௌனத்தில் தான் ஆரம்பமாகிறது. ஒரு யோசனைக்கு முன்னால் ஆழ்ந்த மௌனம் உன்னுடைய அகத்தில் நிலவுகிறது. அந்த அகத்தில் நிலவுகின்ற மௌனமானது நான்கு வகைகளாக பிரிகிறது. பைசந்தி, சூக்குமை, வைகரி, யமுனை. இந்த நான்கு விஷயங்களும் மௌனத்தில் தான் ஆரம்புகின்றன. பைசந்தி என்பது ஒரு விஷயம் மனதிற்குள் நினைக்கும் பொழுது ஏற்படுகின்ற துடிப்பு. வைகரி என்பது அந்த நினைப்பானது மூளைக்கு சென்று மூளையில் இருக்கிற நரம்புகளை தொட்டு எழுப்புகின்றன. எழுப்பும் பொழுது ஏற்படக்கூடிய அந்த இடம்தான் வைகரி. சூக்குமை என்பது ஆதியந்தமில்லாத வஸ்துவாகிய மூல பரம்பொருள் தன் சுய இருப்பிலிருந்து தன் சுய தேவையிலிருந்து அந்த மனமாகிய கருவிக்கு எடுத்து செல்ல வேண்டிய பாடங்களை எடுத்து சொல்லும் இடம்தான் பைசந்தி. இந்த பைசந்தியிலிருந்தும் வைகரியிலிருந்தும் சூக்குமையிலிருந்தும் ஒவ்வொரு விதமான ஒரு வித பூ மனம் நிகழ்கிறது. இது நிகழ்கின்ற பொழுது இந்த மௌனம் பூத்து மலராகி காயாகி கனியாகி பின்பு தானாகவே விதையாகிறது. ஆக மௌனம் என்பது எல்லாம் அடங்கிய இடம்.
மௌனம் என்பது அண்டவெளிகளையும் பிண்டவெளியையும் பரவெளியையும் தனக்குள் அடக்கியதுதான் இந்த மௌனம். இந்த மௌனத்தை பற்றி சித்தர்களும் ஞானிகளும் யோகிகளும் ரிஷிகளும் நாதர்களும் ஒவ்வொருவரும் தங்களுடைய அனுபவ நிலைகளை அள்ளி கொடுத்திருக்கிறார்கள். இலக்கியங்களில் இந்த மௌனத்தை பற்றித்தான் அதிகமாக சொல்லப்படுகிறது. siddhar வழிபாட்டிலும் இந்த மௌனமே செங்கோல் ஓச்சுகிறது. இந்த மௌனமே ராஜபீடமாக இருக்கிறது. இந்த மௌனமே அரசாளுகிறது. அத்தகைய மௌனத்தை பற்றி ஆராய்கின்ற பொழுது இந்த மௌனமானது ஒரு மனிதனுக்கு உண்டாகும் பொழுது சர்வமும் சித்தியாகிறது என்று அடிப்படை கோட்பாடுகள் முடிகிறது. மௌனமாக ஒருவன் இருந்து விட்டான் என்றால் அவன் எல்லாம் தெரிந்தவன் ஆகின்றான், எல்லாம் உடையவன் ஆகின்றான், எல்லாம் தெரிந்தும் எல்லாம் தெரியாதது போல் இருக்கின்றான் என்ற ஒரு ஆழ்ந்த நிலை மௌனத்தில் ஏற்படுகிறது. மௌனம் பழகு என்று மகாகவி பாரதியார் கூறினார். மௌனத்தை எப்படி பழகுவது? நண்பர்களுடன் பழகலாம், மற்றொருவருடன் பழகலாம், வீட்டுடன் பழகலாம், நாயுடன் பழகலாம், பேயுடன் பழகலாம். இந்த உலகில் எல்லோருடனும் பழகிறோம். பழக்கம், இந்த பழக்கம் வழக்கமாகி விடுகிறது, வழக்கம் பழக்கமாகி விடுகிறது. இது உலக இயல்பு. இந்த உலக இயல்பில் இருந்து கொண்டே மௌனம் பழகு என்று மகாகவி கூறுகிறார். மௌனம் பழகு என்றால் என்ன அர்த்தம் என்றால், சற்று நேரம் ஏகாந்தமாக இருந்து உன்னை பற்றி நீ ஆராய்ந்து சிந்தித்தானால் உனக்குள் இருக்கும் அந்த பேர் அமைதி, அந்த மனமற்ற இடம், அந்த தூய இடம், வெளிக்குள் வெளிக்கடந்து செல்கின்ற இடம் உனக்கு புலனாகும். அந்த இடம்தான் மௌனம் என்பது. இந்த மௌனத்திலிருந்து ஒருவன் சாதகம் பண்ணிக்கொண்டே வந்தால் அந்த மௌனம் கொஞ்சம் கொஞ்சமாக பூக்க ஆரம்பித்து அதனால் அவனுக்கு அனுபூதி கிட்டுகிறது. அந்த அனுபூதியிலேயே அவன் திளைத்து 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 மேலோங்கினால் அந்த அனுபூதியே உபூதியாகி விடுகிறது. உபூதி என்றால் என்ன என்ற அர்த்தம்? ஐஸ்வர்யம் என்ற அர்த்தம். விபூதி என்றால் செல்வம் என்ற அர்த்தம். விபூதி என்றால் சித்தி என்ற அர்த்தம். விபூதி என்றால் கிடைத்தற்கரிய நற்பேறு என்று அர்த்தம். விபூதி என்றால் நாம் தினமும் அணியக்கூடிய ஒரு அணிகலன் என்ற அர்த்தம். விபூதி என்றால் நாம் மேற்கொள்ள வேண்டிய நல் ஒழுக்கத்தின் ஒரு பகுதி என்பது உங்களுக்கு சரியாக விளங்கும். ஆக மௌனம் என்பது தனக்குள் இருப்பது. தனக்குள் இருக்கும் மௌனம் எவ்வாறு விரிந்து பறந்து சென்று அண்டவெளியையும் பிண்டவெளியையும் தாண்டி சென்று பரவெளிக்குள் புகுந்தும் போது அந்த மௌனம் வாக்காக மாறுகிறது. மௌனமாக இருக்கும் பொழுது இருக்கக்கூடிய மௌனமே தன் செயல் இருப்பில், தன் கருத்தரிப்பில் மௌனமாக இருந்து அந்த மௌனத்தினுடைய தாக்கமானது தாங்க முடியாத போது, அடக்க முடியாத போது, அது உணர்ச்சி கொந்தளிப்பாக மாறுகின்ற பொழுது அது தன்னுடைய வாயிலிருந்து வருகின்ற வார்த்தையாக மாறுகிறது. அந்த மௌனம் வாக்காக மாறும் பொழுது ரசவாத வித்தை ஏற்படுகிறது. மௌனமாக இருக்கும் பொழுது அண்டத்தில் இருந்தது, அது வாக்காக மாறும் பொழுது இந்த பிண்டமாகிய பாத்திரத்திலிருந்து அந்த அண்டமாகிய பரவழிக்குள் பாய்கிறது. அது ஒரு அம்பு போல் பாயும் பொழுது ஏற்படக்கூடிய வினைகள், செயல்கள், அதனுடைய தாக்கங்கள், அதனுடைய ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளை பார்க்கும் பொழுது மௌனமாகிய அணுகுண்டு தன்னுடைய வீரியத்தால், தன்னுடைய சக்தியால், தன்னுடைய திணிப்பால், தன்னுடைய திண்மையால் அந்த சகல சராசர வஸ்துக்களையும் தன்னுள் அடக்கி கொண்டது என்றுதான் கூறுவோம். அந்த மௌனத்தில் siddhargal, திருமூலர் மகாபெரிய siddhar, அவர் மௌனத்தை பற்றி ஒரு நான்கு வரி நமக்காக கூறியிருக்கிறார். அட்சரமாம் மௌனம் மகா அட்சரமாம், அதுவே நல்ல திறவுகோலாம், உச்சிதமாக திறந்தாக்கால் அந்த உச்சி வெளிகாணும் ஞானப்பெண்ணே. இவ்வளவுதான் சொல்கிறார். அட்சரம் சரம் என்பது நமக்கு தெரியும். நாம் விடக்கூடிய வாசிக்காற்று சரம். அட்சரம் என்பது அந்த வாசிக்காற்றானது ஊதி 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 உள்ளே சென்று கனலாக மாறி வித்தையாக மாறி தகராலய ரகசியமாக மாறி தகராலய ரகசியத்திலிருந்து பரவழி ரகசியமாக மாறி பரவழி ரகசியத்திலிருந்து ஆனந்த ரகசியமாக மாறக்கூடிய அற்புதமான ஒரு இடம் இந்த சரம். இந்த சரம் பார்த்தவுடன் சண்டைக்கு போகாதே, பரம் பார்த்தவனுடன் பகைத்து கொள்ளாதே என்று பெரியவர்கள் சொல்வார்கள்.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
சரம் என்பது உயிர் ஓட்டம். உயிர் எப்பொழுது ஓடுகிறதோ மூலாதாரத்திலிருந்து சகசிராரம் வரைக்கும் சென்று மீண்டும் திரும்பும் உயிரானது இந்த சர ஓட்டத்தில் உள்ளே இருந்து கிளம்பி வெளியே வந்து விடுகிறது. அதற்கு சரம் என்று பெயர். ஞான சரம் என்றும் சொல்வார்கள், மௌன சரம் என்றும் சொல்வார்கள், சரவித்தை என்றும் சொல்வார்கள், வாசியோகம் என்றும் சொல்வார்கள், இந்த மகாவித்தை என்றும் சொல்வார்கள், சிவராஜ யோகம் என்றும் சொல்வார்கள். பல பல பெயர்களில் இருந்தாலும் இதனுடைய அடிப்படை கருத்து இந்த மூச்சுக்காற்றினுடைய வேகத்தை ஏற்றி இறக்கி அதற்கு சரியாக விடுவதுதான் இந்த சர ஓட்டம் என்று பெயர். இந்த சர ஓட்டத்தினால் ஏற்படக்கூடிய பலன் என்னவென்றால் தேகம் மூன்று நாடிகளையும் சுத்தப்படுத்தும். ஒன்று வாத நாடி, ஒன்று பித்த நாடி, ஒன்று கபநாடி. இந்த மூன்று நாடிகளில்தான் மனிதனுடைய வாழ்நாளே அடங்கியிருக்கிறது. இந்த மூன்று நாடிகளின் அமைப்பினால் தான் ஒருத்தனுடைய ஆயுள் இருக்கிறது. இந்த மூன்று நாடிகளுடைய சுத்தத்தினால் தான் ஒருவன் மீண்டும் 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 ஒளி தேகமாக மாறி, அந்த ஒளி தேகமானது பிரணவ தேகமாக மாறி, இந்த பிரணவ தேகமானது சொர்ண தேகமாக மாறி, பின்பு அதற்கு மேல் காயகல்பம் என்று சொல்லக்கூடிய கல்பம் என்பது பல லட்சம் ஆண்டுகள் சேர்ந்தது ஒரு கல்பம். கல்ப தேகம் என்று சொல்வார்கள், கல்பதேகி என்று சொல்வார்கள். அவர்களுக்கு ஆதியும் கிடையாது, அந்தமும் கிடையாது, வயதும் கிடையாது, காலமும் கிடையாது, நேரமும் கிடையாது, முக்காலங்களும் அவர்களுக்கு இல்லை. அத்தகைய கல்பதேகிகளாக ஆகக்கூடியது இந்த சரம். இந்த சரவித்தை ஒருவன் பழகி கொண்டால் அவன் சரம் பார்த்தவன் தன்னுடைய பரம் பார்ப்பான் என்கிறார்கள். சரத்தை ஒருவன் தெரிந்து கொண்டால், வாசியை ஒருவன் தெரிந்து கொண்டால், அந்த சரவித்தையானது உள்ளே செல்ல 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 பரம்பொருளுடைய லட்சணம் தானாக தெரிகிறது. இப்பொழுது இந்த சரவித்தை நம்முடைய திருமேனியிலே சதா சர்வகாலங்களும் நடந்து கொண்டு இருக்க வேண்டும் என்றால் அங்கே வாக்கு இருக்கக்கூடாது, மௌனம்தான் இருக்க வேண்டும். மௌனமாக இருந்தாலொழிய இந்த சரத்தின் ஓட்டத்தை அளவது கஷ்டம். மௌனமாக இருந்தாலொழிய இதனுடைய பயனை அனுபவிப்பது கஷ்டம். மௌனமாக இருந்தாலொழிய இதனுடைய நுட்பத்தையும் இதனுடைய ஆழத்தையும் இதனுடைய அகலத்தையும் இதனுடைய எல்லா விவகாரமான அண்ட சராசர பேதங்களையும் நாம் கண்டுகொள்வது வெகு அபூர்வமாகும். அதைத்தான் திருமூலர் சொல்கிறார். அட்சரமாம் சரம் அட்சரம். எந்த சரத்தில் உயிர் இருக்கிறதோ அது அட்சரம். எந்த சரத்தில் ஜீவன் இருக்கிறதோ அது அட்சரம். எந்த சரத்தில் சிவன் கொடிகொண்டு இருக்கிறானோ அது அட்சரம். எந்த எழுத்து ஆதி எழுத்தாக, மூல எழுத்தாக, சுழி எழுத்தாக, விநாயகர் எழுத்தாக இருக்கிறதோ அது அட்சரம். அந்த அட்சரத்தை பயிலும் பொழுது நாம் மௌனமாக இருந்தால் அந்த அட்சரமே நமக்கு பாடமாக அமைந்துவிடும். அதை திருமூலர் அட்சரமாம் மௌனம் மகா அட்சரமாம். அது என்ன மகா அட்சரம்? மகா அட்சரம் என்றால் பிறப்பு இறப்பு அற்ற நிலையை இந்த அட்சரம் உனக்கு கொண்டு வந்து தருகிறது. அதனால் அதற்கு மகா அட்சரம் என்று பெயர். அட்சரமாம் மௌனம் மகா அட்சரமாம், அதுவே நல்ல திறவுகோலாம். திறவுகோல் என்று சொல்கிறார். எதற்கு திறவுகோல்? அண்டவெளியிலிருந்து பிண்டவெளிக்கும், பிண்டவெளியிலிருந்து அண்டவெளிக்கும் பாய்கின்ற திறவுகோல் அது. மனதிலிருந்து வாக்கிற்கும், வாக்கிலிருந்து செயலுக்கும், செயலிலிருந்து புகழுக்கும், புகழிலிருந்து தூய நற்பண்புக்கும் நம்மை கொண்டு செல்கின்ற திறவுகோல் இந்த மௌனம். இந்த மௌனத்தின் ஆரம்பத்தில் தான் எல்லாமே அடங்கி இருக்கிறது. மௌனமாய் இருக்க பழகு என்று பாரதி சொன்னான். அந்த மௌனத்தையே அட்சரமாம் மௌனம் மகா அட்சரமாம், அதுவே நல்ல திறவுகோலாம். அடுத்து என்ன செய்கிறது? உசிதமாக திறந்தாக்கால் என்று ஒரு வார்த்தையை போடுகிறார். அது என்ன உசிதமாக திறந்தாக்கால்? இந்த மூச்சு பயிற்சி செய்கின்ற பொழுது கரணம் தப்பினால் மரணம். மூச்சு ஒரு இடத்தில் நின்றுவிட்டால் அப்படி உயிரும் நின்றுவிடும். வாசி பழகும் பொழுது குருவை வைத்து கொண்டு பழக வேண்டும் என்று நமது முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். வாசியை ஒருவன் பழகும் பொழுது ஆச்சாரியன் பக்கத்தில் இருக்க வேண்டும். அந்த ஆச்சாரியன் பக்கத்தில் இல்லை என்றால் இவனுக்கு புரையோடும் போது அப்படியே ஜீவனும் போய்விடும். அதனால்தான் இதற்கு கரணம் தப்பினால் மரணம் என்று சொன்னார்கள். இந்த உசிதமாக திறந்தாக்கால் என்றால் இந்த வாசியை மேலே இழுத்து கீழே விட்டு அதனை சமப்படுத்தி அதன் மூலம் கும்பகத்தை உண்டு பண்ணி கும்பகத்திலிருந்து வாசியை மேலே கொண்டு சென்று மேலே கொண்டு சென்று பின்பு ரேசகமாக்கி பின்பு பூரகமாக்கி பூரகமும் ரேசகமும் மாறி மாறி வரும்போது கும்பகம் உண்டாகும். கும்பகத்திலிருந்து புறப்படுகின்ற வாயுவானது சுழிமுனை என்று பெயர். இந்த சுழிமுனை என்பது மௌனத்திற்கும் சுழிமுனை என்று பெயர். இந்த மௌனத்தால் ஏற்படுவதுதான் இந்த சுழிமுனை. மௌனம் சித்திக்கவில்லை என்றால் ஒருவனுக்கு சுழிமுனை சித்திக்காது. சுழிமுனையை பழங்காலத்து நூல்கள், பழங்காலத்து சங்க இலக்கிய நூல்கள் இறைவன் என்று எழுதியிருக்கின்றன.
இறைவன் என்றால் சகலத்தையும் தனக்குள் அடக்கியவன், ஜீவ அண்ட சராசரங்களையும் தனக்குள் அடக்கியவன். அப்படிப்பட்ட இறைவனே சுழிமுனை என்று எழுதியிருக்கிறார்கள். அதேபோல் நமது உடம்பில் இடகலை, பிங்கலை, சுழிமுனை என்ற மூன்று நாடிகளும் மூன்று திசைகளில் செல்கின்றன. இடகலை என்பது சந்திரனாகவும், பிங்கலை என்பது சூரியனாகவும், சுழிமுனை என்பது அக்னியாகவும் இருக்கிறது. சுழிமுனை என்ற அக்னி மூலக்கனலாக, மூலாதாரமாக இருக்கிறது. மௌனத்தில் மட்டும்தான் இந்த விஷயங்கள் புலப்படும் என்ற பாடத்தை சொல்வதற்காகத்தான் இந்த சரவ விஷயங்கள் எல்லாம் வந்தது. இதே மௌனம் தான் காரியத்தை சாதிக்கும் பொழுது, அதில் சித்தி ஏற்படும் பொழுது, அது ஒரு வகையான எண்வகை சித்திகளில் தன்னுடைய மகிமைகளை மேற்கொண்டு மேற்கொண்டு வியாபித்து கொண்டு ஒரு உலகமெங்கும் பரவி உலகமெங்கும் ஸ்தாபிக்கின்றவனம் இந்த ஒழுக்கமானது, இந்த மௌன ஒழுக்கம் தடைபடுகிறது. இந்த மௌன ஒழுக்கத்தை நாம் கொஞ்சம் கொஞ்சமாக கடைப்பிடித்து வரும் பொழுது இந்த ஒழுக்கமானது ஜீவ ஒழுக்கமாக மாறுகிறது. ஜீவ ஒழுக்கமாக மாறுகிறது என்றால் நம்முடைய தேகத்தில் இருக்கக்கூடிய இந்திரிய வஸ்துக்கள் எலும்பு, மஜ்ஜை, நிணம், நீர், குருதி, எலும்பு, இந்த சப்த தாதுக்கள் என்ற கூடிய இந்த ஜீவர்கள் இங்கே குடியிருக்கிறார்கள். இந்த மேனியில் இவர்கள் குடியிருக்கின்ற விதத்தை இந்த ஜீவ ஒழுக்கத்தில் மௌனம் சித்தியானால் காயம் சித்தியாகும். இந்த ஏழு வகையான விஷயங்களும் மௌனத்தில் ஒன்றுக்குள் ஒன்று அடங்கும். அப்படி அடங்கி வரும் பொழுது தானாகவே இந்த காயகல்பம் உண்டாகும். ஆக மௌனம் என்பது ஒரு மகா பெரிய கடல். அந்த மௌனம் என்ற மகா பெரிய கடலில் உசிதமாக திறக்க வேண்டிய சாவியும் கோலும் நம்மிடம்தான் இருக்கிறது. வாக்கு என்பது மௌனத்தினுடைய பூத்த மலர். அந்த மௌனம் பூத்த மலர்தான் வாக்கு. அந்த மௌனமாக இருக்கும் பொழுது ஏற்படக்கூடிய அந்த விதை இருக்கிறதே, அந்த விதையினுள்ளே எல்லா சராசரங்களும், எல்லா அண்டங்களும், எல்லா புவனங்களும், எல்லா உயிர்களும், எல்லா விதமான விவகாரங்களும் அந்த மௌனத்தில் அடங்கும். ஆகவே மௌனம் என்பது ஒரு மிகப்பெரிய ராஜ வைத்தியம். மௌனம் என்பது மிகப்பெரிய யோகம். மௌனம் என்பது நாம் தினசரி பயில வேண்டிய ஒரு பாடம். மௌனம் என்பது எல்லோருக்கும் சித்திக்கின்ற வேண்டிய ஒரு மிகப்பெரிய மருந்து. அந்த மருந்து நல்ல மருந்து. நல்ல மருந்து இம்மருந்து சுகம், வைத்தியம், நாதம், அருந்து என்று நம்முடைய முன்னோர்கள் சித்தர்கள் பாடியிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட மௌனத்தை நாம் தினமும் பயில்வோமாக.
பதினெட்டு சித்தர்களுக்கு மேல் பலருக்கு இன்னும் எவ்வளவு பேர் இருக்கிறார்கள் என்று தெரியாது. ஒவ்வொரு மாவட்டத்திலேயும் நமக்கே தெரியாமல் பல நூறு சித்த புருஷர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள், வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், இனியும் வாழப்போகிறார்கள். அவர்களையெல்லாம் நாமும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பி அதற்காக மிகவும் பாடுபட்டு சித்த புருஷர்களை பற்றின ஒரு வரலாற்றைத்தான் அருளாளர்கள் ஆயிரம் என்கின்ற இந்த புத்தகத்திலே திரு கோ திருமுருகன் அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். சித்த புருஷர்களை பற்றி எவ்வளவு தெளிவாக நாம் விளங்கிக் கொள்ளக்கூடிய விதத்திலே அவர்களுடைய நட்சத்திரத்திலே இருந்து பிறப்பு இவைகள் முதற்கொண்டு ஒவ்வொரு சித்தர் பெருமக்கள் பின்னாலேயும் நாம் தெரிந்து கொள்வதற்கு நுட்பமான பல சங்கதிகள் நிறைய இருக்கின்றன.
அவைகளை பற்றியெல்லாம் தொகுத்து இந்த புத்தகத்திலே அவர் தந்திருக்கிறார். நல்ல தமிழாய்ந்த அறிஞர்கள் ஒவ்வொருவருடைய இல்லத்திலேயும் கட்டாயம் இருக்க வேண்டிய ஒரு புத்தகம். ஆயிரம் அருளாளர்கள் என்கின்ற இந்த புத்தகம் நம் வீட்டில் இருக்கிறது என்று சொன்னால் ஆயிரம் சித்தர் பெருமக்கள் நம் வீட்டிலேயும் இருக்கிறார்கள் என்று அர்த்தம். நமக்கு நல்ல ஞானம் ஏற்படும். பாவத்தின் பக்கம் நாம் செல்ல இவர்கள் விடமாட்டார்கள். புத்தகம் வெகு அழகாக ரொம்ப அச்சு நேர்த்தியோடு எழுத்துப்பிழைகள் இல்லாமல் நன்றாக வந்திருக்கிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் ஜீவ அமிர்தம் கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.